கடந்த 2023 மற்றும் 2024 ஆண்டிற்கான பெரியார், அம்பேத்கர், அண்ணா உள்ளிட்ட விருதுகளை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. விருதுகளை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை வழங்குகிறார். இதுகுறித்த செய்தி தொகுப்பை இப்போது காணலாம்.
கடந்த 2023ஆம் ஆண்டிற்கான சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருதுக்கு சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் சுப வீரபாண்டியன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதேபோல கடந்த 2023ஆம் ஆண்டிற்கான டாக்டர் அம்பேத்கர் விருது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினரான பெ. சண்முகத்திற்கு வழங்கப்பட உள்ளது. விருது பெறும் இருவருக்கும் 5 லட்சம் ரூபாய் விருது தொகையுடன் தங்கப்பதக்கம் மற்றும் தகுதி உரை வழங்கப்படுகிறது.
2023ஆம் ஆண்டுக்கான டாக்டர் அம்பேத்கர் விருது தமிழ்நாடு அரசின் சார்பில் இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த திரு பி. சண்முகம் ஆகிய எனக்கு இத்தகைய விருதினை வழங்கியிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கும், குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
எப்போதும் பெரியாரின் தொண்டனாக, பெரியாரின் கருத்துக்களை பரப்புகிறவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற எனக்கு பெரியார் விருதை தமிழ்நாடு அரசு அளித்து என்னை பெருமைப்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இப்படி முதுகில் தட்டி கொடுப்பது மேலும் வேலை செய் என்று சொல்லுவதற்காகத்தான். கண்டிப்பாக இந்த விருதை எடுத்துக்கொண்டு என் ஓட்டம் மேலும் தொடரும்.
மேலும் 2024ஆம் ஆண்டிற்கான திருவள்ளுவர் விருது தவத்திரு பாலமுருகன் அடிமை அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. அதேபோல 2023ஆம் ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருது திராவிட இயக்கத்தின் மூத்த தொண்டர் பத்தமடை பரமசிவத்திற்கும், பெருந்தலைவர் காமராசர் விருது காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உ. பலராமனுக்கும் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. மகாகவி பாரதியார் விருதினை திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் பழனி பாரதி பெறுகிறார். மேலும் 2023ஆம் ஆண்டிற்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது எழுச்சி கவிஞர் மா. முத்தரசு, முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் விருது முனைவர் இரா. கருணாநிதி, தமிழ்த்தென்றல் திருவிக்க விருது ஆய்வாளர் பேராசிரியர் எஸ். ஜெயசீல ஸ்டீபன் ஆகியோருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விருதாளர்கள் அனைவருக்கும் தலா 2 லட்சம் ரூபாய் விருது தொகை, ஒரு சவரனில் தங்கப்பதக்கம் மற்றும் தகுதி உரையும் வழங்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.